அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏகாதசி தோன்றிய புராண வரலாறு பற்றி. பாருங்கள். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகுந்த தொல்லையளித்து வந்தான் முரண் என்னும் அசுரன். அதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரியத் தொடங்கினார். போர் 1000 ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. அதன் பிறகு மிகவும் களைப்படைந்தவராய் மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு முரண் பகவானை கொல்ல துணிந்தபோது அவருடைய திவ்ய சரீரத்திலிருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவளிடம் இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததைக் கண்ட மகாவிஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி என பெயரிட்டு உன்னை விரதமிருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண்விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெற்று நீங்கா புகழும் பெறுவோம் என்பது உறுதி. இப்போது வைகுண்ட ஏகாதசி பற்றி பார்ப்போம். மார்கழி மாத சுக்லபக்ஷ, அதாவது வளர்பிறை ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி என கூறப்படுகிறது. இந்து சமயத்தவர்கள், முக்கியமாக வைஷ்ணவர்கள், வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்து திருமாலை வழிபடுகின்றனர். மார்கழி மாதம் ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவோருக்கு யாம் வைகுண்ட பதவி அளித்து ஆட்கொள்வோம் என்பது திருமாலின் வாக்கு.
கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, மனம் என்னும் 11 இந்திரியங்களால் செய்யப்படும் தீவினைகளெல்லாம் இந்த 11வது திதியில் விரதம் இருந்தால் அழிந்துவிடும் என்பது ஆன்றோர்கள் கருத்து. ஏகாதசி என்று பகல் உறக்கம், இருவேளை சாப்பிடுதல், உடலுறவு என்பனவற்றை தவிர்த்து விரதம் மேற்கொள்கின்றனர். ஏகாதசி என்று இந்துக்கள் திருமண நிகழ்வையும் தவிர்க்கின்றனர். ராவணனின் இன்னல்களை சகிக்க முடியாத தேவர்கள் பிரம்மாவுடன் வைகுண்டம் சென்று மார்கழி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி என்று ஸ்ரீமன் நாராயணனை வணங்கி தங்கள் துன்பங்களை கூறினார்களாம். பகவானும் பிரம்மதேவர்களுக்கு தரிசனமளித்து அவர்களை காத்து அருளினாராம். இவ்வாறு தேவர்களின் துன்பத்தை போக்கியதால் வைகுண்ட ஏகாதசிக்கு முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெற வேண்டி இரவும் பகலும் விரதமிருந்து பாற்கடலை கடைந்தபோது அமுதம் வெளிப்பட்டது என்றும், துவாதசி அன்று மகாலட்சுமி சமுத்திரத்திலிருந்து வெளியே வந்து தேவர்களுக்கு திருக்காட்சி அளித்து அவர்களுக்கு அருளாட்சி புரிந்தார் என்றும், அன்று முதல் ஏகாதசி அன்று இரவும் பகலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை துதிப்போருக்கு இந்த பிறவியில் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நன்மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் கொடுப்பதோடு மறுபிறவியில் வைகுண்டவாசம் சொர்க்கவாசல் வழங்குவதாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த நன்னாளிலே நாமும் ஸ்ரீமன் நாராயணன் குடிகொண்டிருக்கின்ற தேவாலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து வளமும் நலமும் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.